அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சில நட்சத்திரங்கள் இறைவனுக்குகந்த நட்சத்திரங்களாகவும் சில நட்சத்திரங்கள் இறைவன் அவதரித்த நட்சத்திரங்களாகவும் இருக்கிறது. சிவனின் நெற்றிக் கண்களிலிருந்து அக்னி ரூபமாக தோன்றிய முருகப்பெருமான் தீமைகளை அழித்து உலகத்திற்கு நன்மை செய்ய வைகாசி விசாகத்தில் அவதரித்துள்ளார். முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் கொண்டாடப்பட்டாலும் வைகாசி விசாகம்தான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் நெற்றிக் கண்களிலிருந்து தோன்றி ஆறு தாமரை மலர்களில் தவழ்ந்த ஆறு குழந்தைகளை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தால் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு விரத நாளானது. அதேபோல் முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததால் விசாக நட்சத்திரமும் அவருக்குரியதாயிற்று. அது மட்டுமல்ல, விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரமாகும். அதனாலேயே விசாக நட்சத்திரத்தில் தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கே வேதத்தின் பொருளை உணர்த்தியவன் என்பதாலேயே முருகனை ஞான பண்டிதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் அழைக்கிறோம். வைகாசி விசாகத்தில் முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியின் அருள் சேர்ந்தே கிடைத்துவிடும் என்பார்கள். இதற்கு முக்கிய காரணம் சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமவேதம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்று ஐந்து முகங்கள் உண்டு. இந்த ஐந்து முகங்களுடன் ஆறாவதாக அதோமுகம் என்ற முகம் வெளிப்பட்டு இந்த ஆறு முகங்களின் நெற்றிக்கண்களிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து தோன்றியவர் ஆறுமுகம். அதோ முகமான ஆறாவது எப்பொழுதும் மறைந்தே இருக்கும். அந்த ஆறாவது முகத்தின் சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருகிறாள். அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினால் சிவன் மற்றும் பார்வதியையும் வணங்கிய பலன் கிடைக்கும் என்கிறார்கள். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை வைகாசி விசாகமாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. இந்நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் பகை விலகும், துன்பம் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், குலம் தழைக்கும், திருமண தடை நீங்கும், ஞானமும் கல்வியும் பெருகும், துர்தேவதையின் கொடுமைகள் நீங்கும், ஆபத்துக்கள் அகலும். இவ்வாறு இவ்வளவு பலன்கள் நிறைந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கலாம் என்று பார்க்கலாம் வாங்கள். வைகாசி விசாகம் அன்று விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அன்று நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் இருவேளை உணவு உட்கொள்ளலாம். மற்றவர்கள் பால், கனி வகைகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கும் பொழுது முருகப்பெருமானுக்குரிய ஆறெழுத்து மந்திரமான சரவணபவ என்பதை சொல்லலாம். திருப்புகழ் மற்றும் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். அது மட்டுமன்றி முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. முருகன் கோவிலில் அமைந்துள்ள மலையை சுற்றி கிரிவலம் வந்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அன்று மாலை வீட்டில் முருகன் படத்திற்கு முன் நெய் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற பதிவுகளை படிக்கலாம்.
பிறகு முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பொருட்களை பிரசாதமாக சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இன்னும் இந்நாட்களில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். முடிந்தால் இயலாதவர்களுக்கு உணவு வழங்குங்கள். வைகாசி விசாகமன்று முருகனிடம் கடன் மற்றும் வழக்கு போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டிக் கொள்ளுங்கள். மேலும் முருகன் கோவில்களில் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுத்து வந்து வேண்டுதல் நிறைவேற்றுதல் ஆகியவற்றை பக்தர்கள் செய்வதுண்டு. விசேஷமாக இந்நாட்களில் முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள். அவர்கள் முருகன் அவதரித்த விசாக நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பேறு ஏற்படும் என்பது நம்பிக்கை. இந்நாட்களில் நாம் கந்தனை வழிபட்டு நம் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பங்கள் விலக விசாகனை வைகாசி விசாகத்தில் வழிபட்டு கந்தனின் அருளை பெறலாம். நன்றி, வணக்கம்.